பிற அமைப்புகள கட்சிகள்ன்ற கதையை கேட்டு போராட்டங்களை நடத்தி வைத்தியசாலைகளை மூடி அங்கே இருக்கிற வைத்தியர்களுக்கோ இல்லை தாதிமார்களோ மன உளைச்சலை நீங்கள் ஏற்படுத்த வேண்டாம். ஏன்னா நாளைய நாளில் இந்த விசாரணைகள் நடந்து இதுக்குரிய தீர்வு வரும்போது அவர்கள் பக்கம் குற்றம் இல்லை என்றும் போது அந்த இடத்தில் Mannar மாவட்ட மக்கள் நீங்கள் தலைகுனிய வேண்டிய நிலைமை வரலாம்.
புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சியின் ஊடக சந்திப்பு இன்று யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கமலேஸ்வரன் தர்ஷினி. புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சியின் பிரத்திய செயலாளர் நான். அதாவது இன்றைய நாளில் வந்து உங்கள்கிட்ட வந்து எங்கள்ட நிர்வாக தெரிவு, புதிய நிர்வாக தெரிவு சம்பந்தமாக உலக நாட்டுக்கு தெரியப்படுத்துறதுக்காகவும் புலம்பெயர் உறவுகள் மற்றும் எங்களுடைய தாயக உறவுகளுக்கு தெரியப்படுத்துவதற்காக ஊடகம் ஊடாக நாங்கள் வந்திருக்கின்றோம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சியின் புதிய நிர்வாக தெரிவும் எதிர்வரும் உள்ளூராட்சி மாகாண சபை சம்பந்தமான தேர்தல் சம்பந்தமான திருகோணமலை மாவட்டத்திலே நகரசபை மண்டபத்தில் 2024-11-21 அன்று எமது ஆதரவாளர்கள், போராளிகள் மற்றும் உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவரோடும் இணைந்து இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. இதில் புதிய நிர்வாக தெரிவுகள் இடம்பெற்றது. இந்த புதிய நிர்வாக தெரிவுகளில் எமது புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சியின் புதிய நிர்வாகத்தை இந்த நாட்டின் அரசாங்கத்துக்கும் புலம்பெயர் உறவுகளுக்கும் எமது தாயகத்தில் உள்ள மக்களுக்கும் போராளிகளுக்கும் அனைவருக்கும் ஊடகத்தினூடாக நாங்கள் தெரியப்படுத்துகின்றோம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சியின் புதிய நிர்வாக தெரிவு கட்சியின் செயலாளர் நாயகம் கந்தசாமி இன்பராசா, கட்சியின் தலைவர் ரோய் அருமநாயகம் ரமேஷ்கான் யாழ் மாவட்டம், கட்சியின் வடகிழக்கு ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணன் கின்ஸ்லிதாஸ் யாழ் மாவட்டம், பொருளாளர் கமலநேசன் கஸ்தூரி திருகோணமலை மாவட்டம், கணக்காய்வாளர் பாலசுந்தரம் செந்தில்நாதன் Mannar மாவட்டம், கட்சியின் பிரத்திய செயலாளர் கமலேஸ்வரன் தர்ஷினி முல்லைத்தீவு மாவட்டம், கட்சியின் ஊடக பேச்சாளர் ராஜு குகதீசன் மட்டம்பாறை மாவட்டம். இதுபோன்று ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் ஒருங்கிணைப்பாளர் தெரிவு இனிதே நடைபெற்று இன்று நாங்கள் உங்கள் முன்னிலையிலே இந்த எங்கள் புதிய நிர்வாக தெரிவையும் நாங்கள் தெரியப்படுத்தி அறிமுகப்படுத்தியுள்ளோம். எங்களோடு இந்த இடத்திலே எங்கள் தலைவர் யாழ் மாவட்ட தலைவர் ரோய் அருமைராஜன் ரமேஷ்கான் மற்றும் எமது செயலாளர் நாயகம் கந்தசாமி இன்பராசா மற்றும் எங்களுடைய வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணன் கின்ஸ்லிதாஸ் உட்பட நாங்கள் அனைவரும் உங்கள் முன் நாங்கள் வந்திருக்கின்றோம். எங்களுடைய கட்சி புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் தமிழ் விடுதலை புலிகள் கட்சியானது இன்று ஆரம்பிக்கப்பட்டு 8 வருடங்களை தாண்டியுள்ளது. இந்த 8 வருடங்களில் பல இன்னல்கள், பல பிரச்சனைகளை நாங்கள் சந்தித்து இன்று நாங்கள் மாகாண சபையில் பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் போட்டியிட்டு இந்த இடத்திலே நாங்கள் சமூகம் கொடுத்திருக்கின்றோம். எங்களுக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலானது முதல் படியாக இருந்தாலும் அடுத்த கட்ட படிகளை நாங்கள் தாண்டி செல்வதற்கான முதல் கட்ட நடவடிக்கைகளில் நாங்கள் தற்போது இறங்கியுள்ளோம். மற்றும் இந்த நேரத்திலே எங்களுடைய கட்சியின் தலைவர் மாற்றப்பட்டு அவர் வடமாகாணத்தை சேர்ந்தவராக இந்த இடத்தில் நாங்கள் அறிமுகம் செய்துள்ளோம் உங்களுக்காக. அடுத்ததாக நாங்கள் உங்களோடு பேச இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நான் ஒரு முன்னாள் போராளி. எனக்கு மருத்துவ ரீதியான சகல விடயங்களையும் நான் மருத்துவராக இருந்து நான் விடுதலை புலி போராட்டத்திலே மருத்துவராக கடமையாற்றியுள்ளேன். அதே போன்று தற்போதும் நான் மருத்துவம் சம்பந்தமாக நிறைய நிறைய விடயங்களை நான் படித்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நான் செய்து கொண்டு இருக்கின்றேன். எங்களுக்கு எதையுமே நாங்கள் அதாவது புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியிலே, தமிழ் விடுதலை புலிகள் கட்சியிலே இருக்கின்ற ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு பக்கத்தால் நாங்கள் விடுதலை போராட்டத்தில் எங்களை அர்ப்பணித்தவர்களாக தான் உள்ளோம். அர்ப்பணிப்புகளுக்கு மத்தியிலே இந்த மக்களுக்கு முன்னிலையிலே நாங்கள் எங்களுடைய போராட்ட வரலாற்றை நாங்கள் ஒவ்வொரு முறையும் நாங்கள் கூறிக்கொண்டு எங்கள் தேவைகள், அதாவது இந்த கட்சியை நாங்கள் உலக நாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு முக்கிய காரணம் புலிகள். புலிகள் என்ற பெயர் எந்த நேரத்திலையும் மங்கி போகிவிடக் கூடாது என்ற ஒரே ஒரு காரணமும், இந்த கட்சியை கொண்டு எப்படியாவது எங்கள் உலக நாட்டுக்கு தெரியப்படுத்தி இந்த நாட்டிலே நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்ற அந்த ஒரு குறிக்கோளோடும் நாங்கள் உங்கள் முன்னிலையில் சமூகம் கொடுத்துள்ளோம். அதே போன்று இன்றைய நாளிலே நாங்கள் உங்களோடு சில விடயங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றோம். Mannar மாவட்டத்தில் நடந்த சம்பவம், Mannar மாவட்ட வைத்தியசாலையிலே தற்போது நடந்திருக்கின்ற சம்பவத்துக்கு எங்களுடைய புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சியின் சார்பில் நாங்கள் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மாத்திரமல்ல, நாங்கள் எங்களுடைய கட்சியினூடாக Mannar வைத்தியசாலையிலே நாங்கள் ஒரு விசாரணையை மேற்கொண்ட போது அங்கிருந்து எங்களுக்கு கிடைக்கப்பட்ட தகவலின்படி நாங்கள் அதாவது அன்று அந்த சம்பவம் நடந்த அன்று 6 தாய்மாருக்கான பிரசவம் அங்கே நடைபெற்றிருக்கிறது. அதில் வந்து ஒரு தாயார் வந்து அந்த இடத்திலே மரணம் வந்து நடந்திருக்குது.
அந்த மரணம் நடக்கிறதுக்கு இன்று வரை என்ன காரணம் என்று இன்று வரை தெரியவில்லை. மரணம் நடந்த அன்று, அதாவது மரணம் நடந்து அடுத்த நாள் எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்களாலும் வடக்கின் குழுவினராலும் 2 குழுக்கள், விசாரணை குழுக்கள் அனுப்பப்பட்டிருக்குது Mannar மாவட்டத்துக்கு. இன்னும் அந்த விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதுக்கான தீர்வு இன்னும் பெறவில்லை. இத்தோடு Mannar மாவட்டத்தில் இரண்டாவது மரணம், தாயின் மரணம், இரண்டாவது மரணம் இடம்பெற்றிருக்கின்றது. ஒன்று சிந்துஜா தாய், அவருடைய மரணத்துக்கு உடனடியாக குழு, அதாவது விசாரணை குழு அனுப்பப்பட்டு விசாரிக்கப்பட்டு அதற்கான விசாரணை இன்று வரை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த விசாரணையிலே குற்றம் வந்து எங்கே இருக்கின்றது என்று கண்டுபிடிக்கப்பட்டு இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற வைத்தியர் சாதியர் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதற்கான முடிவெடுத்தவர்கள் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டங்கள், அது மாத்திரமல்ல, இன்று மக்கள் வந்து இதெல்லாம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அன்றைய நாளில் 6 பிரசவம் நடந்திருக்கிறது. ஒரு பிரசவம் அந்த இடத்திலே மரணத்தை சந்திச்சிருக்கிறது. ஆனால் அந்த மரணம் நடந்ததற்குரிய விசாரணைகள் இன்னும் முடிவடையவில்லை. முடிவடையாமல் மக்களாகிய நீங்கள் எந்த ஒரு முடிவையும் எடுத்து அந்த இடத்திலே ஆர்ப்பாட்டங்களை செய்து ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்து வைத்தியசாலைகளை மூடி அந்த இடத்தில் வந்து ஒரு அசௌகரியம் இல்லாத ஒரு வேலைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கும் போது அங்கு பாதிக்கப்பட போது மக்கள். 2 நாள் அந்த இடத்திலே வைத்தியசாலை பூட்டுமாக இருந்தால் இன்று நீங்கள் இழந்து நிற்கும் ஒரு தாயை போல் பல தாயை இழக்க வேண்டி வரும். இன்று மழை காலம், அந்த இடத்திலே பல வருத்தங்கள் சுயயினங்கள் ஏற்படலாம். வயது போனவர்கள் இருப்பார்கள், குழந்தைகள் இருப்பார்கள். அப்போ அவர்களுக்கு உடனடியாக வைத்தியம் நடக்கணும் என்றால் அந்த வைத்தியசாலைக்கு தான் கொண்டு போகணும். அதற்கு பிறகும் இந்த மரணம் நடந்த பிறகு இத்தனை ஆர்ப்பாட்டங்களுக்கு மத்தியிலும் அந்த வைத்தியசாலையிலே பிரசவங்கள் நடக்கின்றது. அது மாத்திரமில்லை, எல்லா நோயாளர்களையும் அங்கு அவர்கள் பாதுகாத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அப்ப இந்த விடயத்தை வச்சு அரசியல்வாதிகளும் பிற அமைப்புகள், ஒவ்வொரு அமைப்புகளும் அரசியல்வாதிகளும் நீங்கள் சிந்தனையில் கொள்ள வேண்டியது, உங்களுடைய அரசியலை உங்களோடு மாத்திரம் வைத்திருங்கள், மக்களுக்குள் திணிக்க வேண்டாம். ஏனென்றால் மக்கள், நீங்கள் இந்த சம்பவத்தை வைத்து சில அரசியல்வாதிகள் அதுக்குள் நின்று மக்களை தூண்டிவிட்டு அவர்களை ஆர்ப்பாட்டம் அது இதென்று அதுக்குள் இழுத்து விடுகின்றீர்கள். உண்மையிலேயே மக்கள் மட்டும்தான் அதால் பாதிக்கப்படுகிறார். அரசியல்வாதிகள் மக்களுக்குரிய பொருளாதாரத்தையும் மக்களுக்குரிய தேவைகளையும் மக்களுடைய இந்த நிலையில் இந்த மழை காலத்தில் என்னென்ன தேவைகள் இருக்கின்றோ அதை மட்டுமே அரசியல்வாதிகளும் பிற அமைப்புகளோ பார்த்து அதை செய்யக்கூடியவர்களால் நீங்கள். அதை விட்டு நீங்கள் இப்போது செய்கின்ற காரியங்கள் பல இழப்புகளை சந்திக்க போகின்றது.
இன்று அந்த அதுக்குரிய, அதாவது அந்த மரணத்துக்குரிய மரண விசாரணை குழு அனுமதிக்கப்பட்டிருக்கு. அவங்க விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். இன்று வரை ஒரு தீர்வு இன்னும் வரவில்லை. அதற்குள் நாங்கள் வைத்தியர்களிலோ தாதிமார்களிலோ எந்த ஒரு குற்றச்சாட்டையும் நாங்கள் வைக்க முடியாது. அன்று நடந்த 6 பிரசவமும் மரணித்திருந்தால் தான் நாங்கள் வைத்தியர்களையோ தாதிமார்களையோ நாங்கள் பிழைகளை சொல்ல முடியும். இன்று அதாவது சாவகச்சேரியில் நடந்த சம்பவங்களிலே அர்ஜுன என்ன செய்தவர், அவர் தான் நிரூபிக்க முடியாத ஒரு குற்றச்சாட்டை தன்னால் நிரூபிக்க முடியும் என்று அவர் நீதிமன்றத்துக்கு சென்று அங்கே நிரூபிக்க முடியாமல் அவர் 13 நாள் சிறையிலே அடைக்கப்பட்டவர். வெளியில வந்தோடனே என்ன சொன்னவர், தான் மக்களுக்காக சிறை சென்றேன் என்று. மக்களுக்காக அவர் சிறை சென்றவராக இருந்திருந்தால், மக்களுக்காக போராடினவராக இருந்திருந்தால் அவர் அன்றைக்கு வைத்தியர் ஒவ்வொரு வைத்தியர்லையும் அவர் வைத்த குற்றச்சாட்டை அந்த நீதிமன்றத்திலே நிரூபிச்சிருக்கணும். அதுக்குரிய சகல எவிடன்ஸையும் அவர் சமர்ப்பிச்சிருக்கணும். வைத்தியர்களுக்கு அதுக்குரிய தண்டனை கிடைச்சிருக்கணும். எதுவுமே கிடைக்கல. அங்க அந்த குற்றச்சாட்டு வந்து எங்க நீதிமன்றத்தில் எடுபட இல்லை, பொய் குற்றச்சாட்டாக அங்க நிரூபிக்கப்பட்டிருக்குது. அப்ப இப்படியான பொய் தகவல்களை நம்பி எங்கண்ட மக்கள் வந்து உங்களுடைய, அதாவது உங்களோட தேவைகள், உங்களோட இப்ப இருக்கிற பிரச்சனைகள், அடுத்த கட்டம் என்ன நடக்க போகுதுன்றதை மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும் இல்லையே. ஒரு கட்சியோ இல்லை ஒரு புதிய அமைப்புகளை வந்து உங்களை இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்றாங்கண்டா நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்து, நாங்கள் எங்களுக்கான விசாரணைக்குரிய, அதாவது Mannar மாவட்டத்திலே விசாரணை குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது 2 பகுதியால். அப்ப அந்த பகுதியால் ஒழுங்குபடுத்தி விடப்பட்டிருக்குதாண்டா விசாரணைகள் முடிய அதுக்குரிய தீர்வு வந்து சேரும். அந்த தீர்வுல விசாரணையின்படி வைத்தியர்கள் தாதிமார்கள்ல பிழை இருந்தால் அதுக்குரிய சட்ட ரீதியான நடவடிக்கை அந்த இடத்திலே எடுக்கப்படும். அவர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள். இன்று இந்த உளைச்சல், அதாவது நாங்கள் மக்கள் வந்து கொடுக்கின்ற ஒரு வைத்தியர்கள் அவர்களுக்கு நாங்கள் கொடுக்கின்ற அந்த Mannar மாவட்டத்தில் நடக்கின்ற சம்பவங்களால் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தாதிமாரும் ஒவ்வொரு வைத்தியர்களும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார்கள். அவர்களால் அடுத்த கட்டம் என்ன செய்யறன்னு தெரியாத கட்டத்தில் நிற்கிறார்கள். ஏனென்றால் நாங்கள் வந்து இவ்வளவு செய்து ஒரு தாய் ஒரு குழந்தையை பெறும்போது அதை ஒரு டாக்டரும் ஒரு தாதி நின்று அதை பக்குவமாக எடுக்கும்போது அது எவ்வளோ ஒரு கஷ்டமான விடயம்ன்றது அனைவருக்கும் தெரிந்தது. அப்ப அன்றைக்கு அந்த 6 பிரசவமும் அவங்க செய்திருக்கிறாங்க.
செய்தும் ஒன்று மிஸ் ஆகுனதால அது பெரிய ஒரு பாரிய ஒரு இழப்பு. நாங்கள் இல்லை என்று சொல்ல வர இல்லை. ஒரு தாயை பிள்ளை இழப்பதுன்றது அந்த குடும்பத்துக்கு பெரிய ஒரு இழப்பு. இழந்திருக்கிறோம். ஆனால் அதுக்குரிய தீர்வு நமக்கு கிடைக்கணும். நம்ம ஆர்ப்பாட்டம் செய்தோ அடுத்த கட்டமாக நம்ம வைத்தியரையோ இல்லை தாதிமாரையோ நாங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியோ அவர்கள் இப்போ சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு இது எப்படி போகுது, எங்கண்ட வேலைகள் நிறுத்தப்படுமா, இல்லை இதில் வேறு எதுவும் பிரச்சனைகள் வருமா அப்படின்னு அவங்க நிறைய யோசிக்கிறாங்க. மக்களுக்காகத்தான் அவங்க இருக்கிறாங்களோ. ஒரு வைத்தியர்ன்றது கடவுளின் மறு உருவம். அப்போ அவங்கள் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில நாங்கள் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த விசாரணை முடியும் வரைக்கும் நாங்கள் அமைதியாக இருப்போம். எல்லாரும் அமைதியாக இருந்து, அதாவது எங்களுடைய புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் அறிவுறுத்தல் இது. Mannar மாவட்ட மக்கள் நீங்கள் அமைதிகாருங்க.
வணக்கம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயம் கந்தசாமி இன்பராசா ஆகிய நான் இன்று யாழ் மாவட்டத்திலே ஒரு ஊடக சந்திப்பிலே வந்திருக்கிறோம். நாங்கள் வந்த நோக்கம் என்னவென்றால், கடந்த 11/2024 அன்று 11ஆம் மாதம் 21ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு திருவண்ணாமலையிலே நகராட்சி மன்றத்திலே நாங்கள் புதிய நிர்வாக குழு ஒன்று தெரிவு செய்திருந்த நாங்கள் அதில் வந்து இன்றைக்கு எல்லாரும் வேண்டுகோளும் இருந்தது. புலம்பெயர்ந்த மக்கள், தாயத்தில் உள்ள மக்கள், போராளிகள் வேண்டுகோள் இருந்து இன்றைக்கு புதிய மாற்றம் ஒன்று வந்தால் நிச்சயம் நல்ல இந்த விடுதலை புலிகள் கட்சியில் என்ற இதுக்கு இணங்க நாங்கள் புதிய தலைவராக எங்கட புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் புதிய தலைவராக ரோய் அருமைராஜன் ரமேஷ்கான் என்பவரை யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர் என்ற அடிப்படையிலே அவரை தெரிவு செய்திருக்கிறோம். இவருக்கு நிறைய செல்வாக்கும் நிறைய திறமைகளும் நிறைய இந்த கட்சியை கொண்டு நடத்துறதுக்கான, ஏன்னா அவர் வந்து இப்போ கிட்டத்தட்ட எங்களோட 2 வருஷம் மறைமுகமாக இருந்து செயலாற்றி கொண்டு வந்தவர் எங்களோட கட்சிக்கு. ஆனால் தற்போது அவரை வந்து நாங்கள் ஏகமனதாக இன்றைக்கு 40க்கு மேற்பட்ட நிர்வாக குழுவில் எங்களோட கட்சியில் இருந்த போராளிகள் ஆதரவாளர்கள் மத்தியில் அவரை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். எல்லார வேண்டுகோளுக்கும் அமைவாக நிச்சயமாக அவர் வந்து இனி வருங்காலத்திலே எங்களோட கட்சியில தலைமையாக இருந்து புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலி கட்சியில தலைமையாக இருந்து நல்ல சேவை செய்வார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம். அதே போன்று வடகிழக்கு ஒருங்கிணைப்பாளராக யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த கிருஷ்ணதாஸ் கிஞ்சிலி என்பவரை வந்து இந்த நாங்கள் யாழ் வடகிழக்கு ஒருங்கிணைப்பாளராக நாங்கள் இவரை தெரிவு செய்திருக்கிறோம். உண்மையிலே நீண்ட காலம் எங்களுடைய விடுதலை புலி போராட்டத்திலே காவல்துறை அதிகாரியாக இருந்து 91ஆம் ஆண்டு 1991ஆம் ஆண்டிலிருந்து இறுதி வரைக்கும் காவல்துறை அதிகாரியாக இருந்தவர் தான் இந்த யாழ் மாவட்டத்தை சேர்ந்த சிஞ்சிலி தாஸ் என்பவர். அப்போ அவரை வடகிழக்கு ஒருங்கிணைப்பாளராக நாங்கள் சேவை செய்திருக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் ஊடக பேச்சாளர் மட்டம்பாறையைச் சேர்ந்த எங்களுடைய குகதீவன் என்பவரை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். அதே மாதிரி Mannar மாவட்டத்தில் வந்து கணக்காய்வாளராக மதன் என்பவரை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். இவ்வாறு எங்களோட பிரத்திய செயலாளர்கள், பொருளாளர்கள் என்று நாங்கள் 21க்கு மேற்பட்ட அங்கத்தவர்களை நிர்வாக குழுவில் நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் தெரிவு செய்த நோக்கம் என்னவென்றால், புலம்பெயர்ந்த மக்கள் அனுசரணையும் தாயத்தில் உள்ள மக்கள் போராளிகள் அனுசரணையும் எதிர்வரும் உள்ராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு, மாநசபை தேர்தலை முன்னிட்டு அவசர அவசரமாக நாங்கள் இந்த நிர்வாகத்தை தெரிவு செய்த நாங்கள் என்னென்றால், நாங்கள் புலிகள் என்றோ நாங்கள் எப்போ நாங்கள் ஆயுதம் தூக்கணும் எங்கிற மக்களுக்காக அதை ஆயுத போராட்டத்தோட மட்டும் நிப்பாட்டாமல் ஜனநாயக ரீதியாகவும் எங்களோட மக்களுக்காக தீர்வெடுத்து கொடுக்க வேண்டிய கடமையும் கோட்பாடும் எங்களுக்கு இருக்குது என்ற அடிப்படையிலே நாங்கள் புதிய நிர்வாகத்தை தெரிவு செய்திருக்கிறோம். நிச்சயமாக பொறுத்திருந்து பார்ப்போம், நிச்சயம் வெல்வோம் என்றதனை நாங்கள் இதில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஏற்கனவே நாங்கள் கதைக்க வேண்டிய விஷயம் அனைத்தும் எங்களுடைய பிரத்திய செயலாளராக இருக்கிற தர்சினி முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த சகோதரி, முன்னாள் போராளி, அவ மருத்துவ இதில் வந்து மெடிசனில் வந்து நீண்ட காலமாக சேவையாற்றியிருந்தவ. அதை விட இப்போ மருத்துவ ரீதியாக நிறைய விடயங்கள் படித்து கொண்டிருக்கிறார். உண்மையிலே இவ்வாறான நிர்வாகத்துக்குள்ளே இவ்வாறான நபர்களை திறமைசாலியெல்லாம் நாங்கள் உள்ளடக்கியிருக்கிறோம் எங்களோட கட்சியில் நீண்ட நோக்கத்தோட, நாங்கள் குறுகிய நோக்கத்தோட இல்லை, நீண்ட நோக்கத்தோட என்ற இதையும் நான் இதில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.